வணக்கம் மக்களே, நான் உங்கள் சி கே ரோய் கையன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, அஞ்சு கோடி பெறுமதியான வீட்டுக்கு வந்து கிச்சனுக்கு வந்து நாங்கள் வந்து கேஸ் அடுப்பு கீட் இருக்கா இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி, கீட் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டியான அந்த ஃபேன் தான் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த இப்போ தான் பொட்டியால் உடைச்சி கிடக்கு. இப்போ வந்து இது இதுதான் அந்த ஃபே கூலர் ஃபேன். இதுதான் அந்த உள்ளுக்கு இருக்க ஃபேன். இந்த இந்த ஃபேன் தான் ஃபிட் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ கேஸ் அடுப்பு ஹீட்டுகள் இது வக்கியல் இருக்காமல் கூட்டுறதுக்கு இதுதான் கிச்சன். இது வந்து சிங், இது வந்து சமைக்கிற சாமான்கள் வைக்கிற கபோர்ட். இப்படி அங்கே மட்டும் கிடையாது கபோர்ட். ஒரு தான் அந்த ஹீட் கூலர் ஃபேன் வரும். இதெல்லாம் ஃபிட் பண்ணணும். இது வந்து அஞ்சு கோடி பெறுமதியான ஃப்ளாட். இது வந்து ஹோல். வாங்க இதை பார்ப்போம், வீட்டை பார்ப்போம். மறக்காமல் முதல் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து அட்டாக் பாத்ரூம் உண்டு. இப்போ வேலை கிடக்கு இதுக்கு. இப்போ நாங்கள் வந்து கிளாஸ் பூட்டணும், அடுப்பு அடுப்பு அந்த ஏர் கூலர் ஃபேன் ஃபிட் பண்ணணும், அதான் செய்து கொண்டிருக்கிறோம். இது வந்து ஒரு ரூம் உண்டு. அடுத்தது இது ஒரு ரூம். இதுக்கு வந்து கதவு போடணும், கதவு போட்டாச்சு. இது ஒரு ரூம் உண்டு. இதுக்கு ஒரு பாத்ரூம் ரூமோட சேர்ந்து. இப்படி வர இது ரோட். இப்படி போனால் இதில் ஒரு ரூம், இது ஒரு ரூம் உண்டு. இதில் போனால் பல்கனி. இதால் பார்த்தா இதில் வந்து பார்த்தா இப்படி சிட்டியே தெரியும். அஞ்சால வந்து கடற்கரை சைட் பீச். இது வந்து ரோட். அடுத்தது வந்து இப்படியே போனால் இதுதான் ஹோல், மெயின் ஹோல். இந்த அளவு. மறக்காமல் முதல் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவாக அனைத்து உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்தி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு இது ஃபிட் பண்ணி நீங்கள் எல்லாம் ஃபினிஷ் ஆகினோன்னா நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவாக அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.